தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் பதற்றமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தள்ளுப்பாப்பா, தள்ளுப்பாப்பா, லேடிஸ பேச விடுங்கப்பா. ஆட்சியை கலை, தள்ளுப்பாப்பா, தள்ளு. லேடிஸ் ஆட்சியை கலைக்கணும். காவல்துறை எங்களுக்கு லேடிஸ் பாதுகாப்பு கொடு. ஒரு நாள் லேடிஸ் பேச விடுங்கப்பா. லேடிஸ் பேசுறேன், நாங்க பேசினா விட்டு வர்றது. நாங்க பேசுறோம்.
எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன் ஐயா. அண்ணனே அடி வாசல்ல நின்றுட்டு இருந்தேன் ஐயா. பத்து கார்ல வந்தாங்க இறங்கணும்,
ஒரு ஆளா பேசுப்பா.
கார்ல கல்லா வச்சிருக்காங்க ஐயா. எல்லாரும் ஓடி போய் இல்ல எல்லாரும் கொலை பண்ணுவேன், ஓபிஎஸ்ஸையும் கொலை பண்ணுவேன், உங்களையும் கொலை பண்ணுவேன் ஐயா.
ஆட்சி அமைத்து அரை மணி நேரத்துக்குள்ள வந்து கள்ளக்குண்டு எறிகிறாங்க. ஒரு நிமிஷம். இரு, அவங்க பேசி போட, இரு இரு.
ஒரு ஆளே பேசுங்க, ஒரு ஆளே பேசுங்க, ஒரு ஆளே பேசுங்க,
இருப்பா.
ஒரு ஆளே பேசுங்க, அப்பதான் செய்தி ஆகும். அமைதி.
யாரும் பேசாதீங்க, இருங்க இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம். பத்திரிகைக்காரர் ஐயா, பத்திரிகையாளர் நண்பர் அவர்களே, நான் ஐயா ஓபிஎஸ் வீட்டு முன்னால் வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன் ஐயா. அப்போ ஓபிஎஸ் ஐயா ஆதரவு கொடுக்கறதுக்காக அவர் தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்கணுங்கிறக்காக நின்றுக்கிட்டு இருந்தேன் ஐயா. அப்போ இந்த சண்முகம் சி வி சண்முகம் ஏதோ காரு அமைச்சர் காரு வந்துச்சுயா.
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களின் வீட்டில் கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது இதில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சிலர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து நமது செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், ஓபிஎஸ் அவர்கள் வீட்டின் முன்பு கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றிருக்கிறதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்களுடைய இல்லத்தில சரியாக ஐந்து முப்பது மணி அளவில மிகப்பெரிய அளவில் கூட்டத்தினர், அதாவது வெளியே நின்று கொண்டிருந்த தொண்டர்கள் திடீரென அவர்கள் இல்லத்திற்குள் வந்தனர். அங்கு மிகப்பெரிய ஒரு கலவரமான ஒரு கலவரமான காட்சியாகவே காணப்பட்டது. இந்த நிலையில் பக்கத்து, அதாவது அவருடைய இல்லத்திலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய சி வி சண்முகத்தினுடைய இல்லத்திலிருந்து கற்கள் வந்ததாக அவருடைய தொண்டர்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருந்தனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாகவே இங்கு பரபரப்பு காணப்பட்டது. தொடர்ச்சியாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அந்த தள்ளுமுள்ளை இருந்தது. இந்த நிலையில் அவர்கள் வீட்டுக்குள் காவல்துறையினர் வந்து யாரேனும் இருக்கிறார்களா என்று அவர்கள் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் அவரது கல்வீச்சு தாக்குதலில் ஒரு தொண்டர் அவருடைய மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியிருந்ததை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாகவே இங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகிறது. இந்த நிலையில் பதவியேற்ற அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே இச்சம்பவம் நடைபெற்றதாக தொண்டர்கள் தெரிவித்தார். இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக ஒரு பதட்டான சூழ்நிலை காணப்படுகிறது. தற்போது தொடர்ச்சியான தொண்டர்கள் தொண்டர்கள் வந்து எங்களுடைய மீது திட்டமிட்டு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் தங்கள் தலைவர் மீது தாக்கல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் காவல்துறையினர் ஏராளமாக குவிக்கப்பட்டு தொடராக தொடர்ந்து அவங்க வந்து தொண்டர்களை அமைதிப்படுத்தும் பணியில தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
சுபாஷ், அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது என்று குறிப்பிட்டீர்கள். அங்கு அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக காவல்துறையினர் முதற்கட்டமாக என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க?
இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே காவல்துறையினர் அங்கே இருந்தனர். தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சருடைய வீட்டிலே கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றதாக கூறி உடனடியாக காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் தொடர்ச்சியாக.
ஒரு சிறு சங்கடங்கள் கூட அருகாமையில் இருக்கின்ற திரு சி வி சண்முகன் வீட்டின் அருகில் ஒரு சிறு நிகழ்ச்சிகள் கூட ஒரு தவறு கூட நடக்கவில்லை. ஆனால் சரியாக முதலமைச்சர் பதவி போய் ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கிறது. இந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக புதியதாக முதலமைச்சர் பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு பழனிசாமியுடைய தலைமையில் இருக்கின்ற அமைச்சர் பொறுப்பேற்ற உடனேயே ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனை கல்லாலும் தடியாலும் அடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி இவர்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இருக்கிறார்கள்? தன் சொந்த கட்சிக்காரனையே தாக்கியிருக்கிறார்கள். என்ன கொடுமை!
ஏன் அவ்வளவு ஏன் அவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி? இந்த காழ்ப்புணர்ச்சியை நீங்கள் தொடர்ந்து தொண்டரிடத்திலே காட்டுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அமைதியான முறையில் நாங்கள் தர்ம யுத்தத்தை துவக்கி இருக்கிறோம். அந்த தர்ம யுத்தம் என்பது உங்களை எதிர்த்தல்ல, நீங்கள் அம்புகள், உங்களை எதிர்த்தல்ல, அம்பை எய்த அந்த குடும்பம் சசிகலா குடும்பத்தை எதிர்த்து நாங்கள்
கொலகார குடும்பம், கொலகார குடும்பம், ஒழுங்க கொலகார குடும்பம்.
இந்த தர்ம யுத்தத்தை துவக்கி இருக்கிறோம். காரணம், ஒரு முதலமைச்சர் பதவியேற்கிறார். ஒரு முதலமைச்சர் பதவியேற்ற பின்பு யாரிடத்திலே வந்து வணக்கம் தெரிவிக்கிறார்? திவாகரனிடத்திலேயும் டிடிவி தினகரனிடத்திலேயும் அவர் வணக்கம் தெரிவிக்கிறார் என்று சொன்னால் இந்த அமைச்சரவையை சசிகலா குடும்பத்தினுடைய அடகாக வைத்திருக்கிறார்கள்.
அடகு அடகு.
இதை எதிர்த்துதான் நாங்கள் தர்ம யுத்தத்தை நடத்திருக்கிறோம், நடத்தி கொண்டு நடத்த இருக்கிறோம். தயவு செய்து அவர்களை, இந்த குடும்பத்தினரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற சில்லறைத்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாம் ஒரே குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம் குடும்பத்தினுடைய ஒரே நிமிஷம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, அடிச்சாடிக்கிட்டோம், கொஞ்சம் அடிச்சாடிக்கிட்டோம். ஒரே குடும்பத்தில் இருந்திருக்கிறோம், இருந்து கொண்டும் இருக்கிறோம். இந்த குடும்பத்திற்குள்ளாக சசிகலா என்ற ஆமை உள்ளே நுழைந்திருக்கிறது.
சசிகலா ஒழிக.
அந்த சசிகலா குடும்பத்தை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தர்ம யுத்தம். உங்களை எதிர்த்தல்ல, நீங்கள் பாவம் அம்புகள். மீண்டும் இதை தொடர்வீர்கள் என்று சொன்னால் இதனுடைய எதிர்விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதுதான் முக்கியம். தயவு செய்து உங்களுடைய பணியை நீங்கள் தொடருங்கள், எங்களுடைய பணியை நாங்கள் தொடர்கிறோம். இன்றே ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு தீவிரமான புரட்சி தலைவருடைய விசுவாசி, புரட்சி தலைவருடைய விசுவாசி உங்களால் இன்று மண்டை உடையப்பட்டு ரத்தம் வழியக்கூடிய நிலையிலே இருக்கிறார். எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு நிகழ்ச்சி. தயவு செய்து இதை தொடர வேண்டாம் என்று நாம் உங்களிடத்தை கேட்டுக்கொள்கிறோம். இது அன்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அதே நேரத்தில் உங்களோடு பழகியதற்காக வேண்டுகோளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஆணவமாக இருந்தால் இதை எங்களுடைய எச்சரிக்கையாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் என்று சொன்னால் இந்த நூத்தி இந்த ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்துக் கொண்டு தான் நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்கள். கோடிக்கணக்கான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நம்முடைய அண்ணன் புரட்சி தலைவியினுடைய அன்பு இளவல் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பின்னால் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தயவு செய்து உங்களுடைய பணியை செய்யுங்கள். எங்களுடைய தர்ம யுத்தம் சசிகலா குடும்பத்தை எதிர்த்து, நடராஜனை எதிர்த்து, திவாகரனை எதிர்த்து, தினகரனை எதிர்த்து, இந்த குடும்பத்தை எதிர்த்து போராடுவதற்காக தர்ம யுத்தம் துவக்கிக்கிறோம் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய அந்த இயக்கத்தை அவர்கள் கபலீகரம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அவர்களை வெளியேற்றுவதற்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த அற்பத்தனமான வேலையில் ஈடுபடாதீர்கள் என்று நான் கண்டிப்போடு உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மிரட்டி அடைத்து வைத்து அவருடைய கையொப்பங்களை பெற்று கவர்னரிடம் சமர்ப்பித்து ஒரு இன்றைக்கு பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறார்கள். இந்த பதவி பிரமாணம் எடுத்திருப்பதே வன்முறையின் மூலமாக, மிரட்டல் மூலமாக இந்த பதவியை அடைந்திருக்கிறார்கள். பதவியை எந்த வழியிலே அடைந்தார்களோ அதே வழியை பயன்படுத்தி இப்பொழுது மிரட்டல் பணியில் பதவியேற்ற சில மணி நேரங்களிலேயே மிரட்டலை ஆரம்பித்திருக்கிறார்கள். வன்முறையை வெறியாட்டத்தை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். அராஜகம் அரங்கேறி இருக்கிறது. அக்கிரமம் தொடங்கி இருக்கிறது. இந்த ஆட்சி எப்படி நடைபெறும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை அருமையான நமது ஓபிஎஸ் அவருடைய இல்லத்தை கல்லெறி விட்டு தாக்குகின்ற, இந்த குண்டர்களை ஏவி விட்டு தாக்குகின்ற இந்த கொடிய நிகழ்வுகளை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த ஆட்சியின் லட்சணம் எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே சான்று. சட்டம் ஒழுங்கை இவரெல்லாம் எப்படி பராமரிக்கப் போகிறார்கள் என்பதற்கு மக்கள்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அக்கிரம ஆட்சி நீடிக்காது, ஒருபோதும் நீடிக்காது. அருமையண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கி இருக்கின்ற அந்த தர்ம யுத்தம் ஒரு குடும்பத்தின் கோரப்பிடியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்கின்ற இந்த அறப்போர் தொட எவ்வளவுதான் அச்சுறுத்தல் நடத்தினாலும் அராஜகத்தை தொடங்கினாலும் இந்த அச்சுறுத்தல் மூலமாகவும் அராஜகம் மூலமாகவும் வன்முறையின் மூலமாகவும் அடக்கி ஒடுக்கிவிட முடியாது. மாறாக அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல பந்து அடிக்கடிக்கத்தான் உந்தும் என்பார். அதை போல நீ வன்முறை வெறியாட்டத்தை தூண்டுகின்ற வன்முறை வெறியாட்டத்தை நீ அவிழ்த்து விட்டு அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டு மிரட்டுகின்ற நீ மிரட்டல் பணியில் இறங்கினால் அது பலமுறை இன்றைக்கு தமிழ ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய தொண்டர்களும் கிளர்ந்தெழுவார்கள். அவர்கள் கிளர்ந்தெழுந்தால் நீங்கள் யாரும் தமிழ்நாட்டிலே ஒரு ஆள், ஒரு மந்திரி, ஒரு அமைச்சர்கள் இன்றைக்கு நீங்கள் நடமாட முடியாது என்பதை நான் எச்சரிக்க விரும்புகிறேன். நிச்சயமாக எந்த முகம் நீங்கள் வேண்டுமானால் பதவியேற்று விட்டு தமிழகத்தில் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கின்றவர்கள் அந்தந்த தொகுதிக்கு சென்று பாருங்கள், மக்கள் உங்களை விரட்டி விரட்டி அடிப்பார்கள். இப்படிப்பட்ட அக்கிரமத்திற்கு சரி மக்கள் கட்சி தொண்டர்கள், புரட்சி தலைவி அம்மாவுடைய திருத்தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட அந்த இயக்கத்துடைய அம்மாவுடைய தொண்டர்களும் நிச்சயமாக இதற்கு அங்கே பதிலடி கொடுப்பார்கள். மக்களும் நிச்சயமாக இந்த அராஜக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். புரட்சி நமது அருமையினர் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கி இருக்கின்ற இந்த தர்ம யுத்தம் நிச்சயமாக வெல்லும் இன்றைக்கு அது என்பதை தெரிவித்து மக்கள் பாடம் இந்த இந்த கால இந்த நிகழ்ச்சியெல்லாம் இந்த கண்டு நிச்சயமாக கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் அருமையன் சொல்லியிருக்கிறார்கள்.
நமது தொண்டர்கள்
நாம் வன்முறைக்கு வன்முறையிலே ஒருபோதும் ஈடுபட வேண்டாம் என்று அண்ணன் அதற்காக பதிலுக்கு பதில் வன்முறையில் ஈடுபட வேண்டாம் என்று அண்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே நாமெல்லாம் அமைதி காப்போம், எந்த அக்கிரமம் வந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்பதை மட்டும் தெரிவித்து நாம் இந்த அறப்போராட்டத்தை உறுதியோடு தொடங்குவோம்.
சார், ஒரு தொண்டர்
அந்த தொடர்ந்து தொடங்குகிற போராட்டத்திற்கு நீங்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவினை தர வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் சார்பாக நான் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், ஒரு தொண்டர் ஒருவருடைய மண்டை உடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காவல்துறையுடைய ஒரு காவலர் சட்டநாயகர் மண்டையும் உடைக்கப்பட்டிருக்கு.
சட்ட சட்ட சட்டத்துறை அமைச்சர் தான் சி வி சண்முகம்.
தொடர்ச்சியாக அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு.
ஒரு
சட்டத்துறை.
இத்தனை நாள்.
சட்டத்தை காக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் வீட்டிலிருந்து இந்த சட்ட சட்ட மீறல்கள் அக்கிரமங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் சட்டத்தின்